சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. vidaamuyarchi படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது, பிப்ரவரி ஆறு. பிப்ரவரிக்கும் ajith அவர்களுக்கும் என்ன சம்பந்தம், எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, எந்தெந்த மாதிரி போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஆரம்பத்தில் வந்து nineteen ninety six February eighteenth கல்லூரி வாசல் அப்படிங்கிற படம். அவர் வந்து அதில் வந்து மெயின் ஹீரோ கிடையாது, அவர் வந்து ஒரு சப்போர்ட்டாக செகண்ட் ஹீரோவாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஓரளவுக்கு ஆவரேஜாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது வந்து சரி ஓகே, அப்போ வந்து பிப்ரவரினா வந்து இப்படி தான் இருக்க போதா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. உன்னை தேடி அப்படின்னு ஒரு படம் நைன்டீன் நைன்டி நைன் பிப்ரவரி அஞ்சு வந்து நடித்தார். அது வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி இருந்து அது வந்து அதில் ஒரு அது ஒரு ஸ்டோரி கூட இருக்குது. அதுக்கு வந்து இந்த இந்த படம் ஹிட் ஆச்சுன்னா நான் வந்து அந்த கதை எழுதுனா சிங்கம் புலி அவர்களுக்கு வந்து ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுதான் வந்து ரெட். ஸோ அந்த ஒரு இதுவும் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து முகவரி ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோவாக வந்து இப்போ பிப்ரவரி பத்தொம்போது வந்து முகவரி அப்படின்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு music director, aspiring music director role. படம் வந்து நல்லாவே ஹிட் ஆனது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டேட் அவார்டில் கூட வந்து செகண்ட் ப்ரைஸ் வந்து வாங்குச்சு அப்படின்ற மாதிரி போய் ரொம்ப ஒரு அதாவது ஒரு ப்ரில்லியண்ட்டான ஆக்டிங் ஸ்கோப் காமிக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருந்தது இந்த படத்தில். அதே சமயத்தில் பாடல்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஹிட்டான படம் தான் வந்து முகவரி. அதுவும் பிப்ரவரி ரிலீஸ். அதுக்கப்புறம் வந்து கேப் ஒரு கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பத்து பிப்ரவரி அஞ்சு அசல் அப்படின்னு ஒரு படம் வந்தது. ஒரு ஆவரேஜான படம் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வந்தாலும் வந்து ரசிகர்கள் வந்து அதை நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரெண்டு டிஃப்ரெண்ட் லுக்ஸு, சாங்ஸு, இந்த தலை போல வருமா அப்படிங்கிறதான ரீமிக்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது இந்த படத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப ஒரு அஞ்சு வருஷம் கேப்க்கு அப்புறம் திரும்ப பிப்ரவரியில் அஞ்சாம் தேதி ஒரு ரிலீஸ், என்னை அறிந்தால். மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் காம்போ. ஒரு பக்கம் ajith அவர்கள், கௌதம் மேனன் அவர்கள், அப்புறம் வந்து இந்த ரெகுலர் ஹிட் பேர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ajith Trisha. Ajith Trisha வந்து பார்த்திங்கன்னா ஜி, கிரீடம், மங்காத்தா, என்னை அறிந்தால், இப்போ vidaamuyarchi, அதுக்கப்புறம் குட் பேட் அக்லி அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்னை அறிந்தாலும் வந்து பிப்ரவரி ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு பிளாக் பஸ்டர், சாங்ஸும் பயங்கரமான ஹிட்டு. அதே சமயத்தில் அருண் விஜய் அப்படிங்கிறவருக்கு வந்து ஒரு ரீடிஃபைன் பண்ணி ஒரு புதுசாக ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ண மாதிரியான ஒரு படம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பிப்ரவரி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பாசிட்டிவாக இருந்திருக்கு அப்படின்றதுக்கு இந்த படம் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் வந்து வலிமை வலிமை பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ரிலீஸ் ஆச்சு. நிறைய ஒரு ajith அவர்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ்க்கு நல்ல பேர் வாங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹிட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் இருந்தது. ஒரு சிலர் வந்து அதை வந்து வேணும்னே வந்து விமர்சனம் பண்ணி அதை வந்து ஒரு மிக்ஸ்ட் அப்படின்ற மாதிரி காமிக்கிறதுக்கான முயற்சியும் இருந்து அதுதான் வந்து வலிமை. அது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. இப்போ vidaamuyarchi நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஒரு பக்கம் வந்து பிப்ரவரி வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கு, எவ்வளோ மாதிரியான நல்ல நல்ல படங்கள்லாம் ajith அவர்களுக்கு வந்திருக்கு, எவ்வளோ வந்து இந்த டேர்ம் லக்கி அப்படின்ற டேர்ம் வந்து எவ்வளோ பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வந்து hit pair Ajith Trisha hit pair இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜி, கிரீடம், மங்காத்தா, என்ன அறிந்தால், vidaamuyarchi, குட் பேட் அக்லிகளை கூட வந்து இன்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணலை, பட் குட் பேட் அக்லி கூட அவங்க தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ajith அவர்கள், அர்ஜுன் அவர்கள், அது மங்காத்தாவில் வந்து பயங்கரமான ஒரு காம்போவாக இருந்து அவங்க வந்து vidaamuyarchiயில் திரும்ப பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டராக இருக்குது. அதே மாதிரி வந்து மல்டி ஸ்டாரர் அப்படிங்கிறது வந்து ajith அவர்கள் வந்து இதில் வந்து ஆல்ரெடி மங்காத்தால வந்து சக்ஸஸ் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் அருண் விஜயோட சேர்ந்து அதுவும் ஒரு சக்ஸஸ். இதில் திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டாரராக வந்து அர்ஜுன் அவர்கள் திரும்ப இருக்காங்க, அப்புறம் வந்து ஆரவ் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன இதில் நிறைய நிறைய கேரக்டர்ஸ் ரெஜினா கசாண்ட்ரா இருக்காங்க. வந்து இவ்வளோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டார் காஸ்ட். அகைன் வந்து மல்டி ஸ்டாரில் ஆல்ரெடி ஹிட் கொடுத்து பழகின ஒரு ஆக்டர் தான். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்குது vidaamuyarchiக்கு. இன்னொரு விஷயம் வந்து வலிமை அண்ட் vidaamuyarchi, இதில் என்னங்க ரெண்டுக்கும் ஒத்துமை, இதில் என்ன ஒத்துமை சொல்ல முடியும் அப்படின்னு யோசிச்சா ஒரு பக்கம் வந்து வலிமையும் டிலே ஆச்சு, vidaamuyarchiயும் இப்போ வந்து டிலே ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வலிமையோட அந்த தீம் மோஷன் போஸ்டர் வந்து மியூசிக் வந்து ரொம்ப பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதே மாதிரி vidaamuyarchiயோட அந்த தீம் மியூசிக் வந்து ரொம்ப வைரலாக வைரல் ஆச்சு. இது வந்து ஒரு ஒற்றுமை ரெண்டுத்துக்கும் வந்து முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து இந்த ஸ்டண்ட் ரெண்டுத்துலேயுமே வந்து ரொம்ப ஸ்டண்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. ரெண்டுத்துலேயுமே வந்து ஆக்சிடென்ட்டும் நடந்திருக்கு. வலிமையில் அந்த வீலிங் பண்ணி கீழே விழுந்து அதுக்கப்புறம் விழுந்து திரும்ப அதை பண்ணுறது. அதே மாதிரி இதில் வந்து கொஞ்சம் இறங்கி போய் ஒரு காரே வந்து கவுற அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருந்து அது வந்து வலிமைக்கும் vidaamuyarchiக்கும் இருந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது vidaamuyarchiக்கு, நிறைய எதிர்பார்ப்பும் இருக்குது. பிரேக் டவுன் அப்படிங்கிற ஒரு படம், அது வந்து ரொம்ப சின்ன படமாக இருந்தாலுமே வந்து இதில் அடிஷ்னலாக வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் இருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது என்ன மாதிரி பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு இதுக்கு இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் என்னென்னா வந்து இந்த ஒரு டீசரில் வந்து ட்ரெய்லரில் வந்து ஒரு மாதிரி முடியை வளர்த்து கையில் சிகரெட் இருக்கிற மாதிரி ஒரு ajith அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து யாரும் இன்னும் கன்ஃபார்மும் பண்ணல, டினையும் பண்ணல. ஸோ அதில் டியூவல் ரோலாக இருக்குமா, அவரே தான் வில்லனாக இருக்க போகிறாரா, ரொம்ப நாள் கழித்து ஒரு ஒரு சிகரெட் ஸ்மோக்கிங் சீனாக இருக்க போதா அப்படின்னு ஒரு பயங்கர ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து த்ரிஷா இவங்க நிறைய எக்ஸ்போஸே பண்ணலையே, வந்து ஒரு வேளை வந்து பிரேக் டவுன்லேருந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணி த்ரிஷா வந்து கடைசியில் அவங்க தான் இதெல்லாமே பண்ணுறாங்க, அவங்க தான் வில்லி அப்படின்ற மாதிரியான ஒரு ஆங்கிள் கொண்டு வர போகிறாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து எப்படி மங்காத்தாலா வந்து ajith அவர்களும் அர்ஜுன் அவர்களும் சேர்ந்து ஒரு அந்த ஒரு திருட்டை வந்து பிளான் பண்ணி கடைசியில் வேறு மாதிரியாக போகுமோ அந்த மாதிரி இதில் ஏதாவது ஒரு சர்ப்ரைசஸ் இருக்குமா அப்படின்றதும் இருக்குது. பட் ஒரு விஷயம் வந்து நமக்கு தெளிவாக தெரியுது, ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஒரிஜினலாக அந்த பிரேக் டவுன்லேருந்து இருக்கிறது அடிஷ்னலாக இதில் ஒரு ஒரு மணி நேரம் இருக்க போகுது. அதில் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, ஒரு நாலு டைம் ஜோனில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி, பாஸ்ட்டு ப்ரெசென்ட், அதுக்கப்புறம் வந்து யங்கர் ஏஜ், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லுக்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த சவதிகா பாட்டும் ரொம்ப வந்து ஹிட் ஆயிருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து பிரேக் டவுன் அப்படின்ற விஷயத்தை தாண்டி அந்த vidaamuyarchiயில் நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து கூடியிருக்கு. ஸோ படம் வந்து ஒம்பது மணி ஷோவும் வந்து அப்ரூவ் ஆகிருக்கு பிப்ரவரி ஆறு. ஸோ எப்படி வருது என்ன ஏதுங்கிறத படத்தோட விமர்சனத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.